Oh, bring me up, I'm on the clock. Put me on top, everybody drop.
உலகெங்கும் வாழும் யூடியூப் உறவுகளுக்கு வணக்கம். புதிய வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் நன்கு தெரிந்த மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு முறை லியோ டால்ஸ்டாய் அவர்களிடம் கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலே இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. டால்ஸ்டாய் அவர்களே, எனக்கு உங்களை மிகவும் பிடிக்கும். உங்களுடைய அறிவு புலத்தை எண்ணி நான் வியந்திருக்கின்றேன். நாவல்கள், சிறுகதைகள், கடித குறிப்புகள் என்பவற்றில் தாங்கள் கூறும் கருத்துக்கள் மனித வாழ்க்கையின் யதார்த்தமான உண்மைகளை தெளிவாக கூறுகின்றன. எந்த வகையில் உங்கள் அறிவுத்தேடல் இருக்கின்றது? இத்தகைய அறிவு தேடலை தாங்கள் எங்கிருந்து பெற்றீர்கள் என்பதை நான் அறிய விரும்புகின்றேன். உங்களிடமிருந்து குறிப்பிட்ட காலத்துக்குள் நான் இதற்கான பதிலை எதிர்பார்க்கின்றேன் என்று அந்த கடிதத்தை வரைந்திருந்தார். இந்த கடிதங்கள் உங்களுக்கு தெரியும், இப்போது போல அல்ல, நீண்ட காலங்களுக்கு பிறகு டால்ஸ்டாயின் கைகளுக்கு கிடைக்கின்றது. டால்ஸ்டாய் அவர்களும் அந்த கடிதத்தை படித்துவிட்டு மகாத்மா காந்திக்கு பதில் கடிதம் ஒன்றை எழுதுகின்றார். அதில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருந்தது. மதிப்பிற்குரிய காந்தி அவர்களே, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் என்பவரால் எழுதப்பட்ட திருக்குறள் என்ற நூலினுடைய மொழிபெயர்ப்பை நான் வாசித்தேன். அந்த நூல் மிகவும் குறைந்த அடிகளை உடையதாக இருந்தது. ஆனால் நான் எந்த ஒரு விடயத்தை பற்றி ஆராய்கின்ற போதும் அதற்குரிய பதில் அந்த நூலிலே இருந்தது. என்னுடைய இந்த அறிவை மிகவும் புலமையுடையதென்று நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். உண்மையிலேயே என்னுடைய அறிவு அத்தகைய புலமையுடையதென்றால் அது அத்தனையும் அந்த திருக்குறளுக்கே போய் சேரும் என்று எழுதியிருந்தார். எம்மிலே பலர் திருக்குறளை பற்றி அறிந்திருக்கின்றோம். ஆனால் எமக்கு அதனுடைய அருமை பெருமை ஆழம் சிலருக்கு புரியாமல் இருக்கும். உங்களுக்கு தெரியும், உலகில் அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட நூல்களில் ஒன்று திருக்குறள். அந்த திருக்குறளை எம் நாட்டவரை தாண்டி பிற நாட்டவர்கள் பலர் அதன் பெருமைகளை பேசியுள்ளனர். அந்த வகையில் டால்ஸ்டாய் என்பவர் நோபல் பரிசையே வேண்டாம் என்று ஒதுக்கிய ஒரு மகா உன்னதன். அப்படிப்பட்டவரை போற்றியுள்ள திருக்குறளை நாங்களும் போற்றுவோம், வாசிப்போம், தமிழோடு இணைந்திருப்போம். அடுத்த வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.